நீங்கள் மோடி அமித்ஷா அவர்களும் எந்த ஒரு பித்தலாட்டத்தையும் தேர்தலில் ஜெயிக்கிறதுக்காக செய்வாங்கன்னு நினச்சி வேலை பார்த்தா மட்டும்தான் வந்து நாம் ஜெயிக்கிறதுக்கான வழியை பிடிக்க முடியும். அவர்களை நாம் நியாயமாக நடப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம்னா அதை விட ஒரு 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 ஏமாற்றம் நமக்கு வேறு எதுவும் இருக்கவே முடியாது. ஐடியாலஜிக்கலாக லீடர்ஸ் இருக்கிறது மட்டுமே பத்தாது, நீங்கள் அந்த ஐடியாலஜியை கீழே வரைக்கும் கடத்தணும். ஒரு தலைவர் எடுக்கக்கூடிய முடிவை கீழே இருக்கிறவங்க வரைக்கும் பின்பற்றணும். இப்போ கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் ஒரு கட்டுப்பாட்டோட கட்சி நடத்துகிறாங்க, கீழே இருக்கிறவங்க இப்படி தான் வேலை பார்க்கணும்னு அவரை மீறி யாரும் எதுவும் பேசுறதுக்கு வந்து வழியே கிடையாது. அப்படிதான் வந்து கட்டுக்கோப்பாக இருக்காங்க. ஆனால் நம்ம அங்கே பீகாரில் நடந்த நிகழ்வுகளை எடுத்து வச்சு பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஒரு சில வருத்தங்கள் நமக்கு வந்து இருக்கத்தான் செய்யுது. எப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தலைவர்கள் இருவரும் ஒன்றா பயணித்தார்கள், பிரச்சாரத்திற்கு போனார்கள்ங்கிறது இருந்தாலுமே கூட களத்தில் சீட்டு பேரத்தில் முதல்வர் அறிவிப்பில் நடந்த ஒரு டிலே, அது மட்டும் இல்லாமல் 13 வேட்பாளர்கள் 2 பேரும் பொதுவாக போட்டுக்கிட்டது, இவங்களும் நின்னாங்க அவங்களும் நின்னாங்க.
ஒரு பெரிய ஒரு இழுபறி,
அந்த புரிதல் என்ன குழப்பம் ஏற்படுத்தும்னா, அங்கே அந்த ஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், அங்கே மோடி, அமித்ஷா, நிதிஷ்குமாருங்கிற ஒத்த தலைமையை அழகாக அவங்க வந்து பார்த்தாங்க, ஒற்றுமையாக இருக்கிறத அவங்க பார்த்து ரசித்தாங்க.
ஒற்றுமையா இருக்காங்க.
அவங்க கொடுத்த பணமெல்லாம் சொன்ன மாதிரி வந்துச்சுன்னாங்க, திட்டத்தில் அறிவிச்சதெல்லாம் வந்துருச்சுன்னு நம்புறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுருச்சு. எதிர்புறத்தில் பார்த்தாங்கன்னு சொல்லி சொன்னால் அடிச்சுக்கிற ஒரு கூட்டணியாக போச்சு. இங்கே எப்படி அதிமுகவும் மற்ற கட்சிகளும் இருந்துக்கிட்டு இருக்கோம், போட்டி வேட்பாளர்கள் போடுறது, இவங்க ஒத்துக்கிறது இல்லை, இவங்க ஒன்று சொல்றது அவங்க ஒன்று பேசுறது.
போட்டி வேட்பாளர்களை போட்டி
இப்போ பாரதிய ஜனதாலே எடுத்துக்கிட்டிங்கன்னா வானதி சீனிவாசன் அக்கா ஒன்று சொல்லுவாங்க, அண்ணாமலை ஒன்று சொல்லுவார், இப்படி பல்வேறு கருத்துக்கள் அங்கே வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்க.
நயினார் நாகேந்திரன் எதுவுமே சொல்ல.
நயினார் நாகேந்திரன் எதுவுமே சொல்ல மாட்டார், அதனால தான் அவர் சொல்லவே இல்லை நான். அப்போ அது மாதிரியான ஒரு பிளவுபட்ட நிலைகள் வந்து மக்கள் மனசில் ஒரு நம்பிக்கை தன்மையை கொடுக்கறதுக்கு தவறிடுச்சோ, இன்னும் அதிகமாக கூட வந்திருந்திருக்கலாம். ஆனால் அந்த ஒற்றுமை இல்லாத தன்மையும் களத்தில் கட்சியை வலுவாக வச்சுக்காம தவறுனதும் இந்த மாதிரியான பாதிப்புகளை களத்தில் மக்கள்கிட்ட நம்பிக்கையை கொடுக்க, மீதம் இருந்த மக்கள்கிட்ட நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு தவறிடுச்சோங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருக்கு.